ரெண்டாவது web series. I'm very very happy. ஏன்னா வந்து ஆம், எவ்வளோ படங்கள் பண்ணாலும், எவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் பண்ணாலும் வந்து இந்த project it be a very very special project for me, because என்னோட ஃபேவரட் டைரக்டர் ராதாமோகன் சாரோட ஒர்க் பண்ணது. And I should mention about the production, Vels Film International. Thank you for having me on board. About the cast and crew, சொல்லவே வேணாம். Uh, யோகி பாபு சார் இருக்காங்க, வாணி போஜன் மேம், எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. And I am very very happy to be part of this team. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் இன்னைக்கு காத்தால ராதாமோகன் சாரோட பேட்டி வந்திருந்தது. அதில் அவங்க போட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து அழகிய தீயை ஆரம்பித்து இன்றைக்கி இருபது வருஷத்துக்கு மேலே ஆகுதுன்னு. அவரும் சொல்லியிருந்தார், ஓ நீங்கள் சொல்லி தான் நானே அதை யோசித்து பார்க்குறேன்னு. அதுக்கப்புறம் நான் யோசித்து பார்த்தேன், அந்த அழகிய தீயிலே நான் இருந்திருக்கேன், அவருடைய முதல் வெப் சீரிஸான இதுலேயும் நான் இருந்திருக்கேன் இருக்கேன். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதே மாதிரி ஆர்ட் டைரக்டர் கதிர், என் நண்பன், என் தம்பி பொன் பார்த்திபன், எல்லாருமே அந்த காலகட்டத்திலேருந்து ஒன்றா அவரோட பயணிக்கிறோம். அன்றைக்கி எவ்வளோ எனர்ஜெட்டிக்காக அவர் வந்து ஒரு செட்டையோ ஆக்டர்ஸையோ ஹேண்டில் பண்ணாரோ அதே மாதிரி தான் என்றைக்கும் பண்ணுறார். இதை வந்து அடுத்து வரப்போகிற எல்லாருமே சொல்ல போகிறாங்க. ஏன்னா அவ்வளோ அவ்வளோ லைவ்லியாக இருக்கும் அந்த செட். அது அவருடைய சிறப்பு அம்சம். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது நம்ம தலையில் பொறுப்பை கொடுத்துட்டு அவர் உட்காந்து வேடிக்கை தான் பார்ப்பார். இது அதுன்னெலாம் அவர் வந்து சொல்லிக் கொடுக்குற இயக்குனர் கிடையாது. அப்படி அவர் வாழ வைப்பார். அது வந்து இவங்க கூட யங்ஸ்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணும்போதும் அதே சார்ஜ் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை ரொம்ப சிறப்பாகவும் எந்த இடையூறும் இல்லாமல் நடத்தி கொடுத்த விக்கி, இவங்க hot star team, sorry Vels team, hot star team, இவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றி. Thank you.
எப்போ எல்லாருக்கும் வணக்கம். எப்போ லாஸ்ட்டாக கூப்பிடுவீங்க, ஃபஸ்ட்டே கூப்பிட்டீங்க. ஃபர்ஸ்ட் இந்த வெப் சீரிஸ்க்கு நான் ஒரு மிகப்பெரிய thanks சொல்லணுன்றது வந்து ஐசரி கணேஷ் சாருக்கு. வேல்ஸ் அவங்க வந்து he is like a very big mentor to everybody. அவங்களுக்கு thanks சொல்லணும். ரெண்டாவது பிரதீப் ராய். பிரதீப் சார் நிறைய பேருக்கு வந்து ஐடென்டிட்டி கொடுத்துருக்கீங்க பிக் பாஸில். So that's a very big thing and a very big support for lots of new people and lots of newcomers. Thanks a lot for all those things. It's a very இது ஒரு ஒரு ஹாட் ஸ்டார் வேல்ஸ் ரெண்டுத்தோடைய காம்பினேஷன் வந்து ஒரு பியூட்டிஃபுல் காம்பினேஷன். இது வந்து எப்படி அமைஞ்சிச்சுன்னா இது வந்து ஷீர் மேஜிக்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் சான்ஸ் கேட்டு ராதாமோகன் சார் கிட்ட போனேன். ஒரு சின்ன கேரக்டருக்கு பண்ணுறேன், டெஃபினட்டாக பண்ணுறேன் சார் அப்படின்னு. அதை பெருசாக எலோபரேட் பண்ணி இன்றைக்கி வந்து இந்த சீரீஸில் ஒரு அவுட் அண்ட் அவுட் ஒரு comedy character, throughout comedy character கொடுத்துருக்காரு. ஸோ ரொம்ப thanks sir. நிறைய பேர் வந்து டக் டக் டக்குன்னு பேசி முடிச்சிட்டாங்க. இளங்கோ குமரவேல் சார்லாம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லுவார்னு நினச்சேன். அது வேணாமா? ஏன் சார் வேண்டாமா? சரி, okay. So big thanks to my entire cast and crew. The most important things are these assistant directors and associates. அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கிளாப்ஸ். ஏன்னா அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
டெம்பரேச்சர் வந்து ஊட்டியில் வந்து மைனஸில் தான் இருந்துச்சு. அந்த டென் டிகிரிஸ் எயிட் டிகிரிஸ் இதில் தான் இருந்துச்சு. ஸோ அதில் வந்து கண்டினியூஸாக it was a beautiful shoot, almost ஒரு thirty forty days. Special thanks to my entire team, Vani, Yogi Babu, Chandran, Nandini, Meera madam, Samyuktha, to everybody thanks a lot. ஒரு ஸ்பெஷல் thanks இந்த இடத்துல ஒரு டீமுக்கு சொல்லணும். Especially Prasanna cameraman and Jiju editor. அவங்க வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்து கம்போஸ் பண்ணி கொடுத்துறாங்க. நிறைய பேர் இந்த இந்த சீரிஸ் பார்த்துட்டு வந்து குவாலிட்டி ஃபண்டாஸ்டிக்காக இருக்குது, வண்டர்ஃபுல் குவாலிட்டி நாங்கள். So I think entire credit goes to Prasanna for that. ஆனால் special mention on the music அஜீஷ்க்கு சொல்லணும். Brilliant music. I am happy to say at this point of time that என்னோட நெக்ஸ்ட் ப்ரொடக்ஷன் வந்து Ajeesh is doing the music for the film. So so இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. Special mention to Pon Parthiban sir for his dialogues, அவ்வளோ அருமையான ஒரு dialogues. Kathir sir for art work. ஒரு ஒரு ஜாலியான feel good wonderful series is Chutney Sambar. டெஃபினட்டாக பாருங்கள். பார்த்துட்டு I am very sure you will support in all the other ventures also. Thank you very much.
எல்லாருக்கும் வணக்கம். First, I think I'm very very grateful to be here இந்த மாதிரி ஒரு மேடையில் with all of these exceptional artists and um, who've been in the industry for so long. எனக்கு I could learn a lot from them, and Radha Mohan sir has been my favorite for a long, long time. So uh, to be directed by him is is honestly something I didn't dream of having so soon. So thank you, thank you so much, uh, sir, and thank you to Hotstar and Vels for having me on this project. Um, this project வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் எனக்கு. ஏன்னா ஆக்டிங் மட்டும் இல்லை, ஆன் ஸ்க்ரீனில் மட்டும் இல்லை, ஆஃப் ஸ்க்ரீனில் கூட எல்லாரும் ரொம்ப ஜாலியாக, ஜோவியலாக, very very good environment, and I am really excited that நீங்கள் எல்லாரும் இது பார்க்க போகிறீங்க, கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. So please, everybody go and watch the show with your family, and please share it also. Thank you so much.
So எல்லாருக்குமே வணக்கம். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? இவ்வளோ மையான அமைதியை நான் எதிர்பார்க்கல. By the way, thank you. And first of all வந்து ஹாட் ஸ்டாருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. இது நான் பண்ணக்கூடிய செகண்ட் வெப் சீரிஸ். ஸோ எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், நிறைய கேரக்டர் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி கேரக்டர் வந்து எனக்கு நம்ம சட்னி சாம்பார் வந்து ஆஹ், எனக்கு வந்திருக்கு அப்படின்ற போது எனக்கு பர்சனலாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. And thanks to Pradeep sir and Senthil sir, Radhamohan sir, அப்புறம் என்னுடைய அசிஸ்டன்ட் ராதாமோகன் சாருடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அப்புறம் கேமராமேன் சார், என் கூட பண்ண எல்லா ஆர்டிஸ்ட், அப்புறம் நிதின் சத்யா, ஆஹ், மௌலி, ஆஹ், வாணி போஜன், ஆஹ், சம்யுக்தா, எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. எஸ்பெஷலி ஏஞ்சலினா. ஸோ அவங்க தான் ஓப்பனே பண்ணுவாங்க அமுதா கெஃபேன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து நிறைய சப்போர்ட் அண்ட் உங்களுடைய லவ் கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். Thank you.
வணக்கம்.
வணக்கம் வந்து நியூஸில் தான் எனக்கு நிறைய சொல்லி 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 பழக்கம். என்னோட ஃபர்ஸ்ட் வெப் சீரிஸ் இது. அதுக்காக ஹாட் ஸ்டார்க்கும் வேல்ஸ்க்கும் thanks சொல்கிறேன். மெயினாக ராதா மோகன் சார், நான் டை ஹார்ட் ஃபேன் அவருக்கு. இப்போ பயங்கரமாக எல்லாரும் சொல்கிற மாதிரி லவ் பண்ணவே ஆரம்பிச்சிட்டோம். அவரோ எப்படி ஒர்க் வாங்குறாரு, எப்படி நம்ம கிட்டேருந்து ஒர்க் வாங்குறாரு. நான் காலையிலேருந்து நான் ஈவினிங் வரைக்கும் நைட் வரைக்கும்லாம் ஒர்க் பண்ணுவேன், ஒன்றுமே தெரியாது. ஜாலியாக ஒரு ஃபேமிலியில் இருக்க மாதிரி இருக்கும். ராதா மோகன் சார் முதல்ல இது இந்த ப்ராஜெக்ட்காக கூப்பிட்டோடனே கண்டிப்பாக ஊட்டி கொடைக்கானல் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியே ஒத்துக்கிட்டேன் நான். அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப ஜிலு ஜிலுன்னு வேலை வாங்கினார். ரொம்ப thanks. ரொம்ப நல்ல டீம். நிதின் சத்யா கூடலாம் ஒர்க் பண்ணது ரொம்ப ஜாலியாக இருந்தது. Thank you so much. பேர் சொல்லிட்டேன், சொல்ல சொன்னீங்கல்ல. Thank you so much. Thank you.
எல்லாம் மாற்றி மாற்றி லவ் பண்ணி முடிச்சிட்டிங்களா சார்? அடுத்து ஒரு லவ் சீரீஸ் எடுத்துடலாம் சார். ஒரு பதினஞ்சு ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஹாட் ஸ்டார்லேருந்து. நிறைய டெக்னீஷியன்ஸ் அண்ட் நிறைய புது ஆர்டிஸ்ட் எல்லாரோடையும் ஒர்க் பண்ணும்போது, இவங்க எல்லாரோடையும் ஒர்க் பண்ணி ராதா மோகன் சார் கூட ஒர்க் பண்ணும்போது தான் தெரியுது நிறைக்குடம் என்றைக்குமே தழும்பாது அப்படின்ட்டு. அவ்வளோ அது ஊட்டியில் ஷூட்டாக இருக்கட்டும், எங்கே எடிட் டிஸ்கஷனாக இருக்கட்டும், எந்த ஒரு சலனமே இல்லாமல் அவ்வளோ காமாக ஹேண்டில் பண்ணுவார். ஆனால் அவரை பார்த்தா அவருக்குள்ளே இவ்வளோ காமெடி இருக்கான்னு that's a that's a surprise. Thank you sir for associating with us. Chutney Sambar வந்து ஒரு ஒரு உங்களை சட்னி சாம்பார் மாதிரியே உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாமல் சந்தோஷமாக ஒரு ஒரு சின்ன சீரீஸ். ஆனால் சீரீஸாக பார்க்குறதுக்கு தான் சின்னதாக இருக்கும், ஆனால் உள்ளே இருக்கிற ஆர்டிஸ்ட் லிஸ்ட் வந்து கொஞ்சம் பெருசு. யோகி பாபா சாராக இருக்கட்டும், அவர் வந்து எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணி தூக்கிட்டு வந்துலாம் இந்த ஷோ பண்ணியிருக்கோம். ஏன்னா அவர் தூங்கிட்டு இருந்தாலே தூங்குறதுக்கே ஷார்ட் வச்சு படத்தில் எடுத்துடலாம் போல இருக்குது, அவ்வளோ பிஸியாக இருக்கார். He's the main lead in this. அவருடைய ஃபஸ்ட் வெப் சீரிஸ், ராதாமோகன் சாருக்குமே first web series. Thank you sir. ஏன்னா எல்லாருக்குமே ஃபஸ்ட்டுன்றது ஒரு ஸ்பெஷலான ஒரு ஒகேஷனில். So Hotstar is happy to join hands with them. Thank you Vani, Kumaravel sir, Nitin Sathya, Nandini, Myna as we know, Samyuktha Chandran, Meera Krishnan ma'am, and இவங்க எல்லாருமே இல்லாமல் வெட்ரன்ஸும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. Nizhalgal Ravi sir, Charlie sir, மோகன் ராம் சார், யாரையாவது விட்டுனா ஆங்கர் கூட இருக்காங்க. அதுதான் முதல் ஷாட்டு, அதனால் சீரீஸ் நல்லா வரும்னு நினைக்கிறோம். Thank you Angeline. இவங்க எல்லாம் போக டிஓபி பிரசன்னா பிஸியான ஷெடியூல்லையும் எங்களுக்கு ஒரு சீரீஸ் பண்ணதுக்காக thank you.
Ajish is a home home boy for us. Like he is a part of Super Singer winner. So எப்போவுமே ஆஜிஷ் கூட ஒர்க் பண்ணுறது it's so happy for us and it's always good to see our talents grow. Editor Jitendran, thank you. Art director Kathir sir, Sapna, Swaroopa, sorry, designer, right, thank you. And writer Parthiban sir. இவ்வளோ தான் பேர் வச்சுருக்கேன், வேறு ஏதாவது பேரை விட்டேன்னா சாரி. இது எல்லாத்துக்கும் மு- முன்னாடி இப்போ very big thanks to Ishari Ganesh sir and Vels, Ashwin Prabhu and Vicky. எங் ஒரு கார்ப்பரேட் கூட வேலை செய்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ எங்களோட எல்லா தொல்லைகளையும் தாங்கிட்டு இந்த ப்ராஜெக்டை டெட்லைனில் முடிச்சு கொடுத்ததுக்காக ரொம்ப thanks. இவங்க எல்லாம் போக my team, Hotstar team. It's a small team, but we are proud that we are doing so many shows. ஸ்பெஷலாக Senthil, he is the E P for the show. Senthil, I would like to have you on stage. So Senthil is the E P for this show. Thank you, Senthil. Apart from that, uh, uh, my marketing team, Hima, uh, டக்குன்னு பேர் வர மாட்டேங்குது, Abhilasha, sorry. <laughs> Thank you, thank you everyone. எங்களுக்கு இது புதுசு. Digital O T T and movies in Hotstar is new, but we are doing fifteen projects. அடுத்த மாதம் மாரி செல்வராஜோட வாழை ரிலீஸ் ஆக இருக்குது. ராம் சாரோட ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது. ஜிவி பிரகாஷ் அண்ட் கவிதாலயாவோட லக்கின்னு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது. அப்புறம் கிணத்து காணோம் அகெயின் வித் யோகி பாபு, அது ஒரு மூவி. இது போக முத்து என்கிற காட்டான், விஜய் சேதுபதி அவரோட ஒரு ப்ராஜெக்ட். அப்புறம் வந்து பிரசாந்த், விலங்கு பிரசாந்த் பண்ணுற லிங்கம்னு ஒரு ப்ராஜெக்ட் விகடனோட சேர்ந்து, கோலி சோடா, இந்த மாதிரி நிறைய exciting project. Hope to see you all very often. Thank you so much.
எல்லாம் நிறையா பேசிட்டாங்க. ஸோ நான் வந்து இந்த மேடையை வந்து ஒரு அஹ், நன்றி சொல்ல மேடையாக வந்து மாற்றிக்கலாம்னு நினைக்கிறேன். அஹ், அஹ், நாள் முன்னாடி இன்டர்வியூ ஒருத்தர் கேட்டார், இருபது வருஷம் ஆயிடுச்சு. அப்போ தான் எனக்கு தோணுச்சு இருபது வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு. ஸோ இந்த இருபது வருஷத்துக்கு அப்புறமும் இந்த மாதிரி ஒரு மேடையில் நிற்கிறேன்னா அதுக்கு வந்து உங்கள் அத்தனை பேருடைய ஒரு ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் தான் காரணம். அதுக்கு அதுக்காக உங்கள் இங்கே வந்திருக்கும் ஒவ்வொரு பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
அடுத்து இந்த ப்ராஜெக்டில் வந்து நான் பெருசாக நன்றி சொல்லணும்னா யோகி பாபு சார். ஏன்னா இந்த கதையை யோசிக்கும் போது நான் அவரை வச்சு தான் யோசித்தேன். ஸோ ஒரு ஓரளவுக்கு கதை ஃபார்ம் ஆனப்போ நான் அவரை பார்த்து இது மாதிரி சார் இப்படி ஒரு கதை இருக்குது, ஏன்னா அவர் இல்லைன்னா இந்த நான் பண்ணுற ஐடியாவே இல்லை. அப்போ அவர்கிட்ட சொன்னேன். அவர் வந்து கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னாரு. சார் சொன்ன மாதிரி அவர் எவ்வளோ பிஸின்னு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் வந்து எங்களுக்கு வந்து பத்து நாளாக டேட் கொடுத்து இண்டஸ்ட்ரியே வந்து அப்படியே ஆச்சரியப்பட்டாங்க, பத்து நாள் டேட் கொடுத்தாரு அவங்களுக்கு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரிலாம் ரொம்ப ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி எங்களுக்கு வந்து நல்லபடியாக பண்ணி கொடுத்தாரு. இந்த சந்தர்ப்பத்தில் அவரெல்லாம் வர முடியலைங்க. பட்டு இந்த மேடை மூலமாக அவருக்கு நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து வந்து பர்சனலாக நான் வந்து ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும் இந்த விஷயத்தில், மிஸ்டர் செந்தில். ஏன்னா ஒரு ஒரு கேஷுவலான ஒரு சோஷியல் கேதரிங்லேருந்து அவர் கேட்டார், சார் ஏதாவது ப்ராஜெக்ட் இருந்தால் சொல்லுங்கள் நம்ம பண்ணலாம் அப்படின்னு. எனக்கே அப்போ தான் தோணுச்சு, ஓ மாமா அந்த ஓடிடி ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல்ல அதை அந்த கதையை பிச்சுன்னு பண்ணேன். அப்புறம் தான் அது வெப் சீரிஸாக மாறிச்சு. ஸோ வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க எனக்கு. ஸோ அந்த வகையில் வந்து நான் வந்து மிஸ்டர் கிருஷ்ணன் குட்டி, மிஸ்டர் பிரதீப் அவங்களை எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். And the entire marketing team. அப்படியே லாஸ்ட்டு லெக் ஆஃப் the இதில் வந்து எங்களை ரொம்ப ஹெல்ப் பண்ணி எங்கே எங்கே எல்லா இடத்துலையும் சட்னி சாம்பார் பேச வச்சுட்டாங்க. Thank you so much Abhilasha. And எல்லாத்துக்கும் மேலே, அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இருபது வருஷத்தில் நான் வந்து cinema வில் ரொம்ப கற்றுக்கிட்ட முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, ஒரு நல்ல ப்ரொடியூசர் இல்லாமல் வந்து ஒரு நல்ல படைப்பு உருவாக முடியாது. அது வந்து நான் வந்து அனுபவபூர்வமாக நான் உணர்ந்திருக்கிறேன் அதை. அந்த வகையில் வந்து எனக்கு வந்து இந்த படத்தில் வந்து வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் மாதிரி ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் இன்ஸ்டியூஷனோட ஒர்க் பண்ணுற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதுக்காக mister Ishari Ganesh, mister Prabhu, mister Ashwin இவங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அண்ட் ஸ்பாட்டில் வந்து நாங்கள் எது கேட்டாலும் உடனே உடனே பண்ணி கொடுத்து mister Vicky and his team உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அப்புறம் இவங்களை பற்றி எல்லோரும் எல்லோரும் பேசிட்டாங்க. ஸோ நான் வந்து புதுசாக எதுவும் சொல்ல அவசியம் இல்லை. கதிரில் பற்றிலாம் நான் ஆமாம், I love you all. என்னை தனித்தனியாக பேச முடியாது. கதிரை பற்றிலாம் நான் பேசுகிறது அது என்னை பற்றியே பேசுகிற மாதிரியே இருக்கும் அது, அதனால் அது வேண்டாம். அண்டு நானும் யோசிச்சு பார்த்தேன், இத்தனை நிறைய தடவை ப்ரெஸ் மீட்லாம் இது பண்ணியிருக்கேன். பட் நான் வந்து எனக்கு பொதுவாக இந்த மாதிரி பேச வர ஏதாவது பே பேரெல்லாம் விட்டுருவேன். பட் நான் எங்கேயுமே வந்து நான் என்னுடைய டீம் ஆஃப் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் நான் thanks சொன்னதே இல்லை. அது வந்து இங்கே சில பேர் சொல்லும் போதே எனக்கே தெரிஞ்சது அது. ஸோ இந்த சமயத்தில் வந்து நான் என்னுடைய direction team Sriyantha, Gopal, Praveen and Kani எல்லாருக்கும் வந்து thanks சொல்லக்கூடாது. ஓ ஆமாம், எனிவே thank you. அப்புறம் ஃபஸ்ட் டைம் வந்து பிரசன்னாவோட நான் ஒர்க் பண்ணுறேன். க என்னோடய டிஓபி ரொம்ப, அதாவது நானே வந்து சில விஷயங்களை வந்து இந்த படத்தில் கற்றுக்கிட்டேன். அதாவது சில எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுறது, அது அது வந்து எங்கள் வேலையை ரொம்ப சுலபமாச்சு. Thank you Prasanna for that. And Ajeesh, Jiji, ஜிஜிலாம் ரொம்ப நல்லா எனக்கு தெரியும்.
அஃப்கோர்ஸ் இந்த நடிகர்களை பற்றி நான் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. எனக்கு நான் வந்து அவங்கள்ட்ட என்ன எதிர்பார்த்தனோ அதை வந்து அவ்வளோ அழகாக எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. பொதுவாக நாங்கள் ஜென்ரலாக எல்லாருமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணிவிடுவோம். பட் அந்த ஒரு ஃப்ரீடம் யாருமே வந்து மிஸ்யூஸ் பண்ணதில்லை. எல்லாருமே வந்து செட்டுக்கு வரும்போது வெல் ப்ரிப்பேர்டாக வருவாங்க, வந்து நடிச்சுட்டு அப்புறமா அப்படி ஜாலியாக இருப்பாங்க அந்த மாதிரி. ஸோ இந்த சமயத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய thanks. அவ்வளோதான். மற்றபடி வந்து நான் சொன்ன மாதிரி இன்னும் இன்னும் இந்த இருபது வருஷத்தோடு இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் இந்த ஃபீல்டில். இந்த மாதிரி உங்கள் முன்னாடி நிற்கணும் அடிக்கடி. ஸோ அதுக்காக உங்கள் அனைவருடைய ஆதரவையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much, sir. So Hotstar team.